வணக்கம். கதிரவன்.lkயின் இன்றைய செய்திகள். செய்தி வாசிப்பவர் சஜினி ஜெயச்சந்திரன். விரிவான செய்திகளுக்கு முன்னர் தலைப்புச் செய்திகள். நிட்டம்புவில் பாரிய தீ விபத்து. சரியாக வரலாறு கற்பிப்போம், நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்த செய்தி. விடுதலை புலிகள் அமைப்பின் முன்னாள் உறுப்பினர் கைது. தோட்ட மக்களது நாளாந்த வேதானத்தை அதிகரிக்க வேண்டும், எதிர்க்கட்சி தலைவர் ஆதரவு. ரஷ்யாவில் மீண்டும் நில அதிர்வு. இன்று பூமி அதிவேக சுழற்சிக்கு உள்ளாகும். இனி விரிவான செய்திகள். நிட்டம்பு நகரில் அமைந்துள்ள கட்டிடம் ஒன்றில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதன் காரணமாக கொழும்பு நோக்கிய வீதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். கல்வி மறுசீரமைப்பு யோசனை இன்னும் உறுதி செய்யப்படவில்லை எனவும் இது குறித்த யோசனை மற்றும் ஆலோசனையை முன்வைக்க விரும்புவோருக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படும் எனவும் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் இன்றைய செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் வரலாற்றை பாதுகாக்கும் நோக்கிலேயே தொல்பொருள் சட்டங்கள் திருத்தப்படுகின்றன. அதே போல கல்வி மறுசீரமைப்பு என்பது பல காலமாக கலந்துரையாடப்பட்ட வந்த ஒரு விடயம் என்பதுடன் அது தற்போதைய அரசாங்கம் புதிதாக கொண்டு வந்த ஒரு விடயம் அல்ல. எனவே கல்வியியலாளர்கள் முதல் சாதாரண மக்கள் வரை கல்வித்துறையில் விரிவானதொரு மறுசீரமைப்பு தேவை என வலியுறுத்துகின்றார். பேலியகொட பகுதியில் T56 துப்பாக்கியுடன் ஒருவர் கிரிபத்கொட காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். காவல்துறையினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நடத்தப்பட்ட சோதனையின் போது குறித்த நபர் நேற்று மாலை கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் முன்னாள் விடுதலை புலிகள் அமைப்பின் உறுப்பினர் என்றும் பின்னர் இராணுவத்தில் புனர்வாழ்வளிக்கப்பட்டவர் என்றும் தெரிய வருகின்றது. அரசாங்கம் இன்று பாராளுமன்றத்தில் முன்வைத்த கட்டளை சட்டத்தினூடாக வேலையாட்களுக்கான குறைந்தபட்ச வேதனத்தை டிசம்பர் முதல் ரூபாய் 21,000 ரூபாய் 27,000 வரையிலும் ஜனவரி மாதம் முதல் அதை ரூபாய் 30,000 அதிகரிக்க எடுக்கப்படும் நடவடிக்கைகள் குறித்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இது ஒரு நல்லதொரு விடயம் என்பதால் இதற்கு எதிர்க்கட்சியின் தலைவர் ஆதரவை தருகிறோம் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவின் கம்சட்கா தீபகற்பம் மற்றும் ஹவாய் தீவுகளுக்கு அருகிலுள்ள பசிபிக் கடற்பகுதியில் அண்மையிலும் 3 சக்தி வாய்ந்த நில அதிர்வுகள் ஏற்பட்டுள்ளன. அதன் பின்னர் சில பகுதிகளுக்கு ஆழிப்பேரலை எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டு பின் அந்த எச்சரிக்கை மீள பெறப்பட்டது. இந்த நிலையில் கம்சட்கா தீபகற்பத்தில் இன்று காலை மீண்டும் சக்தி வாய்ந்த நில அதிர்வுகள் பதிவாகியுள்ளதாக ஐரோப்பிய மத்திய தரைக்கடல் நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது.
இந்த ஆண்டு ஜூலை மாதம் மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் பூமி வழக்கத்திற்கு மாறாக பல குறுகிய நாட்களை கொண்டிருக்கும் என வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இன்றும் ஆகஸ்ட் 5ஆம் திகதியிலும் பூமி அதிவேக சுழற்சிக்கு உள்ளாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இது 1.3 முதல் 1.6 மில்லி வினாடிகள் வரையிலான குறுகிய மாற்றம் என்று கூறப்படுகின்றது. ஆனால் இது மனிதர்களால் பார்க்க முடியாது என வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஜூலை 9ஆம் திகதியன்று பூமி இதுவரை பதிவு செய்யப்படாத மிக குறுகிய நாட்களில் ஒன்றையும் பதிவு செய்திருந்தது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள உலக தமிழர்களின் ஒப்பற்ற இணையதளம் kathiravan.lk இணைந்திருங்கள். நன்றி.